வணக்கம். DD Tamil Tamil பாலம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். வெளிநாடு வாழ் தமிழர்களின் சாதனை பயணம் தமிழ் பாலம் நிகழ்ச்சியில் தொடர்ந்து தமிழர்களுடைய பாரம்பரியம் என்றாலே காதலும் விளையாட்டும் வீரமும். இதில் காதல் வீரம் இரண்டோடு இணைந்தது விளையாட்டு. அகநானூரில் காதல் வயப்பட்டவர்களுடைய விளையாட்டுக்கள், புறநானூரில் வீரம் செறிந்தவர்களுடைய விளையாட்டுக்கள். அப்போ விளையாட்டு என்பது தமிழர்களுடைய உயிர் மூச்சு. இந்த விளையாட்டுக்கான காரணம் என்ன? இது ஆங்கிலத்தில் சொல்வார்கள் கான்சன்ட்ரேஷன். அதில் ஈடுபட்டு தன்னுடைய மனதை செலுத்துவது, ஒருமுக பார்வை. அது மட்டும் இல்லாமல் வேகம், விவேகம், மகிழ்ச்சி அத்தனையின் வெளிப்பாடு. ஆங்கிலேயர்கள் இங்கு வந்தபோது அவர்கள் விளையாடிய அந்த பேட்மிண்டன், கத்தார் நாட்டில் தோஹாவில் ஒரு அருமையான விளையாட்டு வீராங்கனை, துடிப்புள்ள வீராங்கனை, தன்னுடைய 8வது வயதிலே துவங்கி இன்று உலகளவில் 56வது நிலை, இந்தியாவில் 19 வயதுக்கு உட்பட்டவர்கள் அதில் அவங்களுடைய தரவரிசை பட்டியல் 28. மேலும் சீனியர் சிங்கிள்ஸ் என்று ஒற்றையர் ஆட்டம், அதில் இந்தியாவில் அவருடைய தரவரிசை பட்டியல் 68. இது சமீபத்திய கணக்கு. இது மட்டுமா, சமீபத்தில் இந்த ஆண்டு சென்ற ஆண்டின் இறுதியிலிருந்து எடுத்தால் அவர் 3 தங்கம், 5 வெள்ளி, 2 வெண்கலம் தொடர்ந்து மின்னி வருகிறார்.
நான் வந்து 8 இயர்ஸில் பேட்மிண்டன் ஆரம்பித்தேன். அண்ட் கத்தார்லேயே தான் கண்டினியூ பண்ணிட்டுருக்கேன். அப்பா வந்து இங்கே ஆயில் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாரு. அம்மா ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க. எனக்கு ஒரு அக்கா இருக்காங்க. அவங்க வந்து லண்டனில் படிக்கிறாங்க. 20 இயர்ஸாக இங்கே தான் இருக்கோம்.
நான் 8 இயர்ஸில் பேட்மிண்டன் ஆரம்பிக்கும் போது ஒரு எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டி, ஒரு கேம் ஆடணுன்றதுக்காக தான் நான் ஆரம்பித்தேன். ஆனால் அந்த கேம் நான் ஆட ஆட எனக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ஆகி ரொம்ப பிடிச்சி அதிலே கண்டினியூ பண்ணலான்னு யோசித்தோம். அண்ட் எவ்ரிடே நான் போய் எனக்கு இன்ட்ரெஸ்ட் ஆகி நான் விளாடி எனக்கு இன்னும் பிடிக்க ஆரம்பிச்சது. அண்ட் அதிலே ஃபோக்கஸ் பண்ணி அதிலே எதாவது அச்சீவ் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். ஏன்னா எல்லோரும் வந்து ரொம்ப பொட்டென்ஷியல் இருக்குது, அதுதான் லைக் நிறைய டோர்னமெண்ட்ஸும் ஆடி எனக்கு வந்து ரிசல்ட்ஸும் நிறைய வர ஆரம்பிச்சது. அதனால் இதுலேயே எதாவது ஃபோக்கஸ் பண்ணி அச்சீவ் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். நான் இங்கே வந்து ப்ரைம் ஸ்போர்ட்ஸ் சென்டரில் ட்ரெயின் பண்ணுறேன். இங்கே இந்தோனேஷியன் கோச்சஸ் 2 பேர் இருக்காங்க, ஒரு இந்தியன் கோச் இருக்காங்க. பேர் வந்து செப்டியன் கோச், என்டி கோச், அப்புறம் ஜாக்கிர் கோச்னு. இங்கே தான் நான் 8 இயர்ஸ்லேருந்து இவங்ககிட்டே தான் கற்றுன்னு இருக்கேன். இப்போயும் இங்கே தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். இங்கே ட்ரெயின் பண்ணுற ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, because there are only few சில்ட்ரன்னால எனக்கு அட்டென்ஷன் நிறைய கிடைக்கிறது. கத்தாரில் வந்து ஒரு பேட்மிண்டன் அசோசியேஷன்னு சீரியஸாக எதுவும் கிடையாது. ஏன்னா அங்கே நிறைய ஸ்போர்ட்ஸ் இருக்குது, ஃபுட்பால், டென்னிஸ், அதெல்லாம் நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஆனால் பேட்மிண்டன்னு இப்போ தான் கொஞ்சம் ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் நான் 8 இயர்ஸ்லேருந்து ஆரம்பிக்கும் போது அப்போ எதுவும் அசோசியேஷன் இல்லாதனால, நான் தமிழ்நாடுலேருந்து வந்ததுனால அங்கேயே நான் வந்து என்னோடய ஸ்டேட்டுக்காக ஆடணுன்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. அண்ட் நான் இந்தியா ரெப்ரசன்ட் பண்ணி இன்டர்நேஷ்னல் லெவலில் போய் ஏதாவது ஒலிம்பிக்ஸில் ஆடி இன்டர்நேஷ்னல் மெடல்ஸ் வாங்கணும்னு எனக்கு ஒரு ஆசை இருந்ததுனால நான் இந்தியாக்கே ரெப்ரசன்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். கத்தாரில் ஆடும்போது ஃபுல்லாக ஏசி கோச் தான் இருக்கும். ஸோ அங்கே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆனால் சென்னையில் வரும்போது தான் டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட் டோர்னமெண்ட்ஸில் ஆடும்போது ரொம்ப ஹாட்டாக இருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது. ஃபஸ்ட்டுலாம் டோர்னமெண்ட் ஆடும்போது ஈஸியாக ரொம்ப டயர்டாயிடும் அண்ட் ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது. அண்ட் நான் எப்போவுமே ஒரு வருஷத்தில் 2 months எனக்கு சம்மர் ஹாலிடேஸ் இருக்கும்போது சென்னைக்கு தான் வருவேன். அதுவும் ஒரு அட்வான்டேஜாக இருந்தது. ஏன்னா இங்கே 2 months நான் ட்ரெயின் பண்ணும்போது இந்த வெதர் கண்டிஷன்ஸ்க்கு நான் யூஸ் டு ஆகிறதுனால எனக்கு ஒரு அட்வான்டேஜாக இருந்தது. நிறைய நான் டோர்னமெண்ட்ஸ் ஆடி ஆடி எனக்கு இன்னும் எக்ஸ்பீரியன்ஸ் வந்தது. அண்ட் இன்டர்நேஷ்னல் லெவல் டோர்னமெண்ட்ஸ் இன்னும் டிஃபிகல்ட்டாக இருக்கும். அண்ட் இந்த மாதிரி இங்கே இந்த டோர்னமெண்ட்ஸ் ஆடி எனக்கு அங்கே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
ஆகாம போடுது. அது வந்து இந்த ஆக்ஷன் காட்டிட்டு அடிக்கக்கூடாது. எடுத்து முன்னாடி அடிக்கக்கூடாது. அதான் பெரிய பிரச்சனை. ஒரு சர்வீஸ் 4%
Judgment, judgment.
4% mount just out மாதிரி அவ்வளோதான்.
Lovely shot, lovely shot. Lovely shot, lovely. 1 point, ma. Remember, attacking shot. One more, one more. Wonderful shot, wonderful.
இப்போ காலையில் போய் போட்டேன், வாங்கிக்கலாம்.
Good.
வாங்கிக்கலாம். காலையில் 11 மணி போட்டேன்.
Lovely shot.
6 வருஷம் என்ன முக்கால் பேசிட்டு
Ready for the cross court smash, straight smash.
பேசியிருக்கேன். எங்கே இருக்கு?
No,
3ஆம் தேதி வருதா இருக்குது. அதனால அதை கேன்சல் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் போய் டிசம்பர் 25ஆம் தேதி போயிட்டு அதுக்கு ஆர்டர் போட்டால் மாமா சுப்ரீம் போகிறாரு.
நான் வந்து இன்டர்நேஷ்னலில் வந்து ரேங்க் வேர்ல்டு நம்பர் 56ல் இருக்கேன். ஜூனியரில் வந்து ஜூனியர் பிடபிள்யூஎஃப்ல போன வருஷம் தான் நான் டோர்னமெண்ட்ஸ் ஆரம்பித்தேன். அதில் check and Slovakia first tournaments. அந்த ஸ்லோவேக்கியா டோர்னமெண்ட்டில் பிரான்ஸ் வாங்கியிருக்கேன். அண்ட் இந்த வருஷம் வந்து இத்தாலியன் ஜூனியரில் பிரான்ஸ் வாங்கியிருக்கேன். ரீசெண்டாக இப்போ நான் tamilnadu state senior win பண்ணேன். என் அப்போனண்ட்டும் சென்னையிலேருந்து தான் ஆடிருந்தாங்க. அடுத்த டோர்னமெண்ட் வந்து நான் குரோேஷியா இன்டர்நேஷ்னல் ஜூனியர் ஆடுறேன். அண்ட் அதுக்கு அடுத்த டோர்னமெண்ட் வந்து நான் பெங்களூரில் அண்டர் 19 ஆல் இந்தியா நேஷ்னல்ஸ் ஆட போகிறேன். அந்த டோர்னமெண்ட் வந்து ஏஷியா ஜூனியர் சாம்பியன்ஷிப்க்கு ஒரு செலெக்ஷன் டோர்னமெண்ட். ஸோ அதுக்கு நான் இன்னும் நிறைய ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கு ட்ரெயின் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ 12th தான் படிச்சுட்டு இருக்கேன். நான் பிர்லா பப்ளிக் ஸ்கூலில் படிக்கிறேன். ஸோ டீச்சர்ஸ் அங்கே வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஸ்கூலும் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. நான் எனக்கு டோர்னமெண்ட்ஸ் ஆடுறதுக்கு, ட்ராவல் பண்ணுறதுக்கு நிறைய பெர்மிஷன் கொடுக்குறாங்க. அண்ட் நான் எக்ஸாம்ஸ்லாம் மிஸ் பண்ணால் அதுக்கும் ரீடெஸ்ட் வைக்கிறாங்க. நோட்ஸ் அனுப்புறது இல்லை டவுட்ஸ் கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்க.
ஸோ ஆப்வியஸ்லி எனக்கு அந்த ஸ்கூல் லைஃப் மிஸ் பண்ணுறேன். ரெகுலர் ஸ்கூல் போகாதனால ஃப்ரெண்ட்ஸ் அவ்வளோ மீட் பண்ண மாட்டேன். ஸோ அதெல்லாம் எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் எனக்கு ஒரு கோல் இருக்குது மைண்டில், இந்த மாதிரி நான் வந்து இதை ஒரு அச்சீவ் பண்ணணும், இந்த மாதிரி நேஷ்னல் இன்டர்நேஷ்னல் லெவல் என்னோடய கோலே ஒரு ஒலிம்பிக் மெடல் இந்தியா ரெப்ரசன்ட் பண்ணி வாங்குறது. ஸோ அது என் மைண்டில் இருக்கிறதுனால இதெல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணணும், அப்போ தான் இதெல்லாம் ஃப்யூச்சரில் ஒர்க் ஆகும். ஸோ அது இருக்கிறதுனால இப்போ போயின்ட்டுருக்கு. பேரண்ட்ஸும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட்டுலேருந்தே எனக்கு அப்பா அம்மா ரெண்டு பேருமே இதில் பொட்டென்ஷியல் இருக்குது, ஏதோ அச்சீவ் பண்ணலான்னு எனக்கு சொல்லி கொடுத்துட்டே இருந்தாங்க. சம்டைம்ஸ் லாஸஸ் ஆனால் எப்படி அதை பவுன்ஸ் பேக் பண்ணி எப்படி வருது, அதெல்லாம் மோட்டிவேஷன்ஸ் நிறைய கொடுப்பாங்க எனக்கு. ஸோ அதனால எனக்கு கண்டினியூ பண்ணிட்டு இருக்கேன் இந்த ஜேர்னியை. ஒரு நாளைக்கு நான் 5 to 6 hours train பண்ணுறேன். ஸ்கூலுக்கு முன்னாடி 1-1.5 hours நான் ஃபிட்னஸ் ட்ரைனிங் பண்ணுவேன். அண்ட் ஸ்கூலுக்கு அப்புறம் ஒரு 4 to 5 hours வந்து ஆன் கோர்ட் ட்ரைனிங் பண்ணுவேன். ஸோ ஆப்வியஸ்லி எனக்கு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்து கொஞ்சம் பொறாமையாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து ஒரு ஈஸி லைஃப் ஸ்டைலாக லிவ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா ஸ்கூல்லேருந்து வருது, தூங்குறது, வெளில போகிறது, படிக்கிறது, அந்த மாதிரி இருக்கும். ஆனால் என்னோடய லைஃப் ஸ்டைல் வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா ஸ்கூல்லேருந்து வந்து டைரெக்டாக ட்ரைனிங் போகிறது, ரெஸ்ட்டே இல்லை, அப்புறம் ட்ரைனிங்க்கு அப்புறம் வந்து படிக்கிறது. ஸோ ஒரு மாதிரி டைட் ஸ்கெடியூலாக இருக்கும். ஸோ எவ்ரிடே அந்த மாதிரியே ஒரு மெக்கானிக்கல் லைஃப் மாதிரி ஆகிடும். But sometimes it becomes very stressful, like I want a break. ஒரு ரிலாக்ஸேஷனுக்காக நான் வந்து பெயிண்டிங்ஸ் பண்ணுவேன், இல்லை மியூசிக் நிறைய கேட்பேன். அண்ட் நான் வந்து சின்ன வயசுலேருந்தே கர்நாடிக் மியூசிக் கற்றுக்கிறேன், பாடுறது. ஏன்னா என் ஃபேமிலிலையும் நிறைய பேர் கர்நாடிக் மியூசிக் கற்றுக்கிறாங்க. அண்ட் சம்டைம்ஸ் நான் டைம் கிடைக்கும் போதெல்லாம் ஃப்ரெண்ட்ஸோடையும் வெளில போவேன். ஸோ அதுவே எனக்கு not only என்னோட லைஃப்பில் relaxation, but also from my game sometimes, because badminton is not only like a physical game, but it's also a mental game, because நிறைய ஆஸ்பெக்ட்ஸ் இருக்குது. எப்படி யோசிக்கிறோம், கேமில் எப்படி ஆடணும், ப்ரெஷர் சுச்சுவேஷன்ஸ் எப்படி ஹேண்டில் பண்ணணும், அந்த மாதிரி நிறைய ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கிறதுனால அதை ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு மைண்டுக்கு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இதெல்லாம். என்னோட இன்ஸ்பிரேஷன் வந்து ரெண்டு பிளேயர்ஸ் இருக்காங்க. இந்தியாவிலேருந்து PV சிந்து அண்ட் சைனீஸ் டைப்பிலேருந்து தாய் சுயிங்.
Wonderful, wonderful rally.
Brilliant. Absolutely brilliant. So match point, PV Sindhu. There was a smash down the middle. Quarter-final victory, though, to PV Sindhu.
Well, it's not over yet.
好，所以这一次的回击最后是打在了网带上啊，小戴
She has often trained with badminton veteran Zhou Tiancheng, developing her powerful shots.
எனக்கு தாய் சூயிங் வந்து ரொம்ப பிடிக்கும் ஆஸ் அ பிளேயர். ஏன்னா அவங்க கேம் ஸ்டைல் அண்ட் அவங்க கோர்ட் ஆட்டிடியூட் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப காமாக and very like skilful player. Like ஒரு ஒரு ஷாட் அடிக்கும் போதும் லைக் ரசிக்கிற மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அண்ட் பிவி சிந்து வந்து அவங்களோட அக்ரெசிவ் கேம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். Because I am also very aggressive player, so I have learnt a lot from her. Diet வந்து நான் ப்ரோட்டீன் ரிச் டயட் தான் எடுத்துப்பேன். நிறைய millet varieties and fruits, vegetables. அம்மா வந்து நிறைய இந்த மாதிரி ப்ரோட்டீன் லட்டூஸ் ஹெல்த்தியாக நிறைய பண்ணி கொடுப்பாங்க. ஏன்னா நான் ஜங்க் ஃபுட்டு, ஸ்வீட்ஸ் எல்லாம் நிறைய சாப்பிடாதனால ஹெல்த்தியாகவே ஸ்வீட்ஸ் நிறைய பண்ணுவாங்க. ஜாகரி போட்டு சுகர் இல்லாமல் அந்த மாதிரிலாம் நிறைய பண்ணி தருவாங்க. அண்ட் கஞ்சிலாம் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ், because நான் வெஜிடேரியன்னால எப்படி ப்ரோட்டீன்ஸ்லாம் ஸ்ப்ரவுட்ஸு, இந்த கஞ்சி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ்லேயே பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் சாப்பாடு தவிர நிறைய மோட்டிவேஷ்னல் டாக்ஸும் அம்மா நிறைய கொடுப்பாங்க. Because இந்த மேட்சஸ்லாம் லூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டெல்லாம் எனக்கு ஆக்சுவலி நான் ரொம்ப அழுவேன், இந்த மாதிரி ஏன் எனக்கு அப்படி ஆறுது அப்படிலாம் நான் யோசிப்பேன். ஆனால் வந்து அம்மா தான் நிறைய எனக்கு வந்து ஸ்ட்ராங் ஆக்கினாங்க என்னை. முதல்லலாம் நான் டோர்னமெண்ட்ஸ் ஆடும்போது நான் தோக்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப like I used to feel very sad, because இவ்வளோ நம்ம ட்ரெயின் பண்ணியிருக்கோமே, எதுக்கு நம்ம தோக்குறோம் அந்த மாதிரிலாம் நான் யோசிப்பேன். Because நான் கத்தார்லேருந்து வரேனால அங்கே நிறைய லோக்கல் டோர்னமெண்ட்ஸ்லாம் நான் எல்லாமே நான் தான் வின் பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு அந்த லாஸ்னால் என்னன்னே எனக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி இந்தியாவுக்கு வந்து ஆடி ஆடி தான் எனக்கு புரிஞ்சுது தட் இவ்வளோ பிளேயர்ஸ் இருக்காங்க, hundreds of players are training so much and they're coming and playing. So I am also one of them and everyone wins and loses. So அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, so that badminton is about winning and losing. You can't win all the time. So நான் நிறைய டோர்னமெண்ட்ஸ் ஆடி ஆடி தான் எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்தது. அண்ட் கேம் இன்னும் கற்றுக்க ஆரம்பித்தேன். அண்ட் நான் இன்னும் லைக் லூஸ் பண்ண பண்ண தான் என் மிஸ்டேக்ஸ்லாம் எனக்கு புரிஞ்சுது and I could train more and become better. So நான் ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் வந்து நான் ஒரு பிளேயரோட நான் ஸ்டேட் டோர்னமெண்ட்ஸில் தோற்று போனேன். 3 செட்ஸில் நான் தோற்று போனேன். அண்ட் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் அதே நான் வந்து என்னோடய மிஸ்டேக்ஸ்லாம் அனலைஸ் பண்ணிவிட்டு வந்து இன்னும் பெட்டராகி ட்ரெயின் பண்ணி நெக்ஸ்ட் இயர் அதே பிளேயரை நான் வந்து ஸ்ட்ரெயிட் செட்ஸ்லேயே நான் பீட் பண்ணேன். ஸோ அது வந்து எனக்கு ஒரு பெரிய சந்தோஷமாக இருந்தது. So that I felt like I could do much better and next time நான் இன்னும் ட்ரெயின் பண்ணி நல்லா பண்ணுவேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. ஸோ என் அல்டிமேட் கோல் என்னென்னா ஒலிம்பிக்ஸில் ஒரு கோல்டு மெடல், இந்தியா ரெப்ரசன்ட் பண்ணி கோல்டு மெடல் வாங்கணும். அண்ட் அந்த போடியமில் நின்று அந்த இந்தியா ஃப்ளாக் வந்து நேஷ்னல் ஆந்தம் ப்ளே பண்ணுறது என்னோட கோல்.
இப்படி தரவரிசை பட்டியலில் ஒவ்வொரு நாளும் தான் உயர வேண்டும் என்றால் அதற்கான கடும் உழைப்பு தேவை. அவர் ரொம்ப அழகாக சொன்னார் பாருங்க, ஒவ்வொரு நாளும் 5 முதல் 6 மணி நேரம் பயிற்சி, எல்லா நாட்களும். அவருக்கு விடுமுறையே கிடையாதுங்க. அவருடைய முயற்சியும் பயிற்சியும் தான் இத்தகைய உயர்ச்சியை அவருக்கு வழங்கியிருக்கிறது. சரி, இப்போ அவருடைய பெற்றோர்கள் என்ன சொல்கிறார்கள்? பெற்றோர்களுடைய ஆதரவு, அவர்களுடைய உழைப்பும் இதில் இணைந்தது தானே. ஒரு பிள்ளை இந்த அளவுக்கு வராங்க அப்படின்னா பெற்றோர்கள் எந்த அளவுக்கு பல மடங்கு ஈடுபாட்டோடு உழைக்கிறார்கள் என்பதை இந்த பெற்றோர்கள் இருவரிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம்.
எங்கள் டாட்டர் ப்ரக்ரிதி பரத் அவங்க பேட்மிண்டனுக்காக இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த DD தமிழுக்கு ரொம்ப நன்றி. அவங்களோட பேட்மிண்டன் ஜேர்னிக்காக நாங்கள் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோன்றது அவங்க மூலமாக நீங்கள் கேட்டு தெரிஞ்சிருப்பீங்க. நாங்கள் வந்து அவங்களோட என்கரேஜ்மெண்ட்டுக்காக அவங்க என்ன பண்ணுறாங்களோ அவங்கள என்கரேஜ் பண்ணுறது தான் எங்களோட நாங்கள் சப்போர்ட் பண்ணுறது, அதுதான் மெயின்னு. அவங்க அதுக்காக நிறைய உழைக்கிறாங்க. அவங்களுக்காக நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. கோச்சஸ்ஸு, ஸ்கூல்ஸு எல்லாரும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்களுக்கு வந்து அந்த என்கரேஜ்மெண்ட் கொடுத்து அவங்களோட வழி நடத்தி அவங்களோட எய்ம் வந்து இந்தியாவுக்காக ரெப்ரசன்ட் பண்ணி ஒலிம்பிக்ஸில் ஒரு மெடல் வாங்குறது அவங்களோட எய்மு. அவங்க ஜேர்னிக்காக எங்கள் சப்போர்ட்டு என்றைக்குமே இருக்கும். நாங்கள் 20 வருஷமாக அங்கே இருந்தாலும் நம்மளோட பாரம்பரியம், கலாச்சாரம் அதெல்லாத்தையும் அங்கே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம்.
எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து அங்கே இருக்கிற தமிழர்கள் அத்தனை பேரும் வந்து எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய பண்டிகைகள் எல்லாத்தையும் சேர்ந்து கொண்டாடுவாங்க. அவங்க வந்து இப்போ என்னோடய டாட்டர் வந்து இப்போ அவங்க வந்து தமிழ்நாடுக்கு இந்தியாவுக்காக ரெப்ரசன்ட் பண்ணி விளையாடுறதுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
இப்போ எனக்கு ரெண்டு பசங்க இருக்கிறதுனால பெரியவ வெளியூரில் இருக்கா. இப்போது ப்ரக்ரிதி பேட்மிண்டனில் இருக்கிறதுனால அவங்களோட நிறைய இந்தியாவுக்குள்ளே இன்டர்நேஷ்னலி நிறைய ட்ராவல் பண்ண வேண்டியது இருக்கும். So lot of sacrifice இதுக்காக பண்ண வேண்டியது இருக்கும். இப்போ அவங்க வரச்சே நாங்கள் எங்கேயாவது டூருக்கு போயிடுவோம், இல்லை அவங்கள கவனிக்கிறதுக்கு ரொம்ப முடியாது. அதே மாதிரி இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு ஒரு டயட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அவங்களுக்கு பார்த்து பார்த்து எல்லாம் கொடுக்கணுன்னா அதுவும் ஒரு நம்ம பர்டிகுலராக அதை கவனித்து கொடுக்கணும் எல்லாமே. அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் ரெண்டுமே இருக்குது. அவங்களோட போகிறதுனால நிறைய பேரண்ட்ஸை மீட் பண்ணுறோம், நிறைய பிளேயர்ஸு ஒருத்தவங்க விளையாடும் போது அவங்கவுங்களுக்கு ஒரு தோக்கும் போது வின் பண்ணும்போது பசங்க எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, அவங்க பேரண்ட்ஸ் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்க, அதை வச்சு நாங்கள் நிறைய கற்றுக்குறோம். ஸோ மென்டலி நாங்களும் ஸ்ட்ராங் ஆகிக்கிறோம் அந்த மாதிரி பசங்களோட ட்ராவல் பண்ணும்போது. தமிழ் பாலம் நிகழ்ச்சி மூலமாக அவங்களெல்லாம் உங்கள்கிட்ட பேசுகிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இந்த மாதிரி ஒரு ப்ரோக்ராம் பார்த்து வர பசங்களும் நிறைய இன்ஸ்பயர் ஆகிறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டுன்ற போது நிறைய விஷயம் இருக்குது. எல்லாம் ஒரு தயக்கமாக இருப்பாங்க, எப்படி இருக்குமோ என்னமோ. ஸோ இந்த மாதிரி ஒரு இன்டர்வியூ இந்த ப்ரோக்ராம் பார்க்கும்போது மேபி அடுத்த ஜென்ரேஷன் வர யங்ஸ்டர்ஸுக்கெல்லாம் ஒரு இன்ஸ்பைரிங்காக இருக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ரொம்ப நன்றி.
சென்றெட்டு திக்கும் கலை செல்வங்கள் கொணர்ந்தெங்கு சேர்ப்பேன் என்ற அருமையான வரிகள் தினம் தினம் நாம் பேசுகின்றோம். வெளிநாடுகளிலிருந்து கலை செல்வங்களான அருமையான விழாக்களின் தொகுப்புகள், சாதனையாளர்களுடைய நேர்காணல்கள், அங்கு நடைபெறுகின்ற பல திருவிழாக்கள், காட்சி பதிவுகள், மகிழ்ச்சியான பொழுதுகள் அத்தனை நமக்காக அனுப்புகின்ற வெளிநாடு வாழ் தமிழர்களை நாம் பாராட்டுகின்றோம். நீங்களும் உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு எழுதலாம். அங்கு நடைபெறுகின்ற நிகழ்ச்சி பதிவுகளை அனுப்பலாம். அதற்காக இதோ திரையில் மின்னஞ்சல் வழங்கப்பட்டுள்ளது. submit.tamilpalam@gmail.com இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உடனடியாக அனுப்புங்கள். நீங்களும் இந்த நிகழ்ச்சியில் இடம்பெறலாம். இந்த நிகழ்ச்சி பற்றிய உங்களுடைய பார்வை என்றும் ஒரு மகிழ்ச்சி பெருக்காகத்தானே இருக்கின்றது. மீண்டும் நாம் தமிழ்ப்பாலம் நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.